Friends, Tuesday evening என்ன வரும்போதே செயினோடு வந்திருக்கேனே நினைக்காதீங்க. நான் தீபாவளிக்கு அடுத்த நாள் வந்துட்டு இந்த இந்த நெக் பீஸ் வந்து ஆர்டர் போட்டிருந்தேங்க. இது பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப வந்துட்டு என்ன சொல்கிறது, பெரிய அளவுக்கு வந்துட்டு ஜுவல்ஸ்லாம் போட பிடிக்காதவங்க இந்த மாதிரி சிம்பிளாக வாங்கி போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு என்னமோ இந்த மாங்காய் டிசைன் போட்டது, அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு போட்டேன் பார்த்தீங்களா அது, அதுக்கப்புறம் இதுக்கடுத்து ஒரு பீஸ் வரும், அது மூணுமே வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருந்துச்சு. ஒரு சிஸ்டர் இன்ஸ்டாவில் தான் வந்து சேல்ஸ் வந்து பண்ணுறாங்க. சரி வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி அதுக்கப்புறம் வந்து நான் போட்டு பார்த்தேன். செம்ம சூப்பராக இருந்துச்சு. நம்ம வாங்கினா நம்ம எங்கே போட முடியுது, அதுக்குள்ளே என் பிள்ளைங்க எனக்கு வேணும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மேக்ஸிமம் வந்துட்டு இந்த மாதிரி கவரிங் ஜுவல்ஸ் வந்து வாங்குறது கிடையாதுங்க. ஆனால் இப்போ பிள்ளைங்க வந்துட்டாங்க இல்லையா, அவங்க வந்து ஸ்கூலில் வந்துட்டு அந்த ஃபங்க்ஷன்லாம் இருக்கும்போது அவங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஜுவல்ஸ் எல்லாம் வந்து தேவைப்படுது. அதனாலே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஜுவல்ஸ் வந்து ஆர்டர் போட்டு வாங்கி வச்சுக்கிறது. ரேட்டு கம்மியாக நல்லா இருக்கிறதா பார்த்து ஆன்லைனில். இது வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு வாங்கியிருந்தேன். ரொம்ப சிம்பிளாக அழகாக வந்துட்டு இருக்கணும் நீட்டாக அப்படின்னா இந்த மாதிரி வாங்கி வேர் பண்ணலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் அந்த மாதிரிலாம் அதிகமாக வந்து வேர் பண்ணதில்லை. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க அந்த மாதிரிலாம் வாங்கி வந்து போடுறதுக்கு. ஆனால் இப்போ இப்போ நான் வந்துட்டு வாங்குறேன். அதுலேயும் இந்த மூணு தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு தான் வந்து வாங்கி கொடுப்பேன். அதை நான் லைட்டாக போட்டு பார்ப்பேன். அப்புறம் பிள்ளைங்கள்ட்ட வந்து கொடுத்துருவேன். அவங்க டான்ஸு ப்ரோக்ராமுக்கெலாம் வந்து போட்டுட்டு போவாங்க. அதுக்காண்டியே வந்துட்டு ஒரு செட்டு வாங்கி வச்சுருக்கேன் அவங்களுக்கு. இது வந்துட்டு நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். இது சுடிதாருக்கும் போட்டுக்கலாம், சாரிக்குமே நம்ம வேர் பண்ணிக்கலாம். அப்புறம் ஈவினிங் போல் பார்த்தீங்க அப்படின்னா சன் மியூசிக்கில் வந்துட்டு பாட்டு வந்து போட்டுட்டேன். ஏதோ ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அதனால் சரி பாட்டு போட்டுட்டுட்டு நம்ம வந்து குக் பண்ணலாம் அப்படின்ட்டு. பிள்ளைங்க வரும்போதே எனி ஸ்நாக்ஸ் எனி சாப்பாடு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் வருவாங்க. நம்ம ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே ஈவினிங் ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்காதுங்க. ஸ்கூல் விட்டு வருவோம், கை காலை கழுவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் ஏதாவது ஸ்நாக்ஸ் இருந்துச்சுன்னா எடுத்து சாப்பிட்றது. அப்படி இல்லை அப்படின்னா வெளியில் போய் பிள்ளைங்களோட விளையாடுறது. அதுக்கப்புறம் நைட்டு சாப்பாடு ஏதாவது செஞ்சால் அதை வந்து சாப்பிட்டுட்டு படுத்துடுறது, அவ்வளோதான். மற்றபடி இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து எதிர்பார்ப்போம், பட் கிடைக்காது அப்போல்லாம். ஆனால் இப்போ வந்துட்டு பிள்ளைங்க வந்து வந்தால் ஏதாவது சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்கையில் நம்ம சாப்பிடணும்னு நினைக்கையில கிடைக்கலையே, நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு மைண்ட் செட்டு. வரும்போது பசியோடு வருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து வாழைக்காய் இருந்துச்சு அம்மா கொண்டு வந்தது. சரி அதை வந்து பக்கோடா வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழைக்காயை வந்து துருவி எடுத்துகிட்டு வெங்காயம் அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா சேர்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிளகாத்தூள், அதுக்கப்புறம் மிளகுத்தூள், உப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உப்பு சோடா, கடல மாவு வந்து இதில் வந்து சேர்த்துருக்கேன். பச்சரிசி மாவு வந்துட்டு இருந்துச்சு ஃப்ரிட்ஜில், கீழே அடியில் இருந்துச்சா குனிஞ்சு எடுக்க முடியாது அப்படின்ட்டு விட்டுட்டேன். நீங்கள் வந்து பச்சரிசி மாவு வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நாலஞ்சு பல் பூண்டு தோலோடு இடிச்சிட்டு இதில் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்துட்டு கொஞ்சமாக வந்து உப்பு சோடா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிட்டேன். கொத்தமல்லி புதினா இருந்தால் அதையுமே நீங்கள் வந்து சேர்த்துக்குங்க. என்கிட்ட கொத்தமல்லி புதினா இல்லை, கருவேப்பிலை மட்டும் நான் வந்துட்டு அம்மா பறிச்சுட்டு வர சொல்லி அதுக்கப்புறம் அதை வந்து சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இதை வந்து எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் நம்ம வந்து போட்டுக்க வேண்டியதுதான். குட்டீஸுக்கு வரும்போதே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கடகடத்து வருங்க, ஏதோ போர்க்களத்துக்கு போர் போர் யுத்தத்துக்கு போயிட்டு வந்த மாதிரி. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் போலே வந்துட்டு ஆல்மோஸ்ட் குக்கிங் எல்லாமே வந்து முடிச்சிடுறது. அன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மீன் குழம்பு வச்சது இருந்ததுனால சாதம் மட்டும் வடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் மட்டும் ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸுக்கு மட்டும் நான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சில டைம்ஸ் வந்துட்டு நம்ம வீட்டில் வந்து இந்த ரேஷன் பாம் ஆயில் அதை வந்து காய வச்சு எடுத்து வச்சு அதை வந்து யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் கடையில் கோல்டு வின்னர் வந்து வாங்கிக்கிறது. அதுக்கப்புறம் ஒரு டைம் வந்துட்டு கடலெண்ணெய் வாங்கிக்கிறது, நல்லெண்ணெய் வாங்கிக்கிறது, இந்த மாதிரி மாற்றி மாற்றி தான் எல்லா எண்ணெயும் வந்து யூஸ் பண்ணிக்கிறது. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாழைக்காய் வந்துட்டு நான் வந்து பக்கோடா தான் இன்றைக்கி வந்து போட்டிருந்தேன். இது எப்படி வேணாலும் நம்ம தட்டி வந்து போட்டுக்கலாம். ஆனால் பக்கோடா மாதிரி போட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். நம்ம டீ காஃபிக்கு ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்குமே இதை வச்சு சாப்பிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சாம்பார் சாதம் இந்த மாதிரியெல்லாம் வந்து வச்சிங்க, ரச சாதம்லாம் வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி பக்கோடா வந்து போட்டுட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகா கொஞ்சம் கூடுதலாக வந்து சேர்த்துக்கோங்க. காரம் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க, காரம் பிடிக்காது அப்படிங்கிறவங்க லைட்டாக வந்து சேர்த்துக்கோங்க. வாழைக்காய் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் இனிப்பு சுவையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்துட்டு கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணும்னா காரம் வந்து அதிகப்படுத்திக்கலாம். ரொம்ப போட்டு கிண்டக்கூடாது. ஃபஸ்ட்டு போட்டுட்டு நல்லா வந்து அது வெந்து வந்ததுக்கப்புறம் ஒரு சைடு அதுக்கப்புறம் பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துட வேண்டியதான். எல்லாத்தையுமே வந்து சுட்டு எடுத்து ஒரு பவுலில் வந்து வச்சுட்டேன். டேஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராகவே வந்து இருந்துச்சு. சுடும்போதே பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு மூணு எடுத்து சாப்பிட்டேன். கிச்சனில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாருமே நம்ம பண்ணுறது யாருக்கு ஃபஸ்ட்டு கொடுக்குறோமோ இல்லையோ ஃபஸ்ட்டு நம்ம வாயில் வந்து போட்டுட்டு தான் மற்ற எல்லாருக்குமே வந்து கொடுப்போம். அந்த மாதிரி தான் வந்து அன்றைக்கி சாப்பிட்டேன். வரும்போது குட்டீஸுக்கு வந்து சொன்னிச்சு, ஏதோ மணக்குதே மணக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு வாழைக்காயில் பக்கோடா வந்து போட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் ஸ்கூலில் என்னென்னலாம் நடக்குது, என்னென்னலாம் படிச்சிங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து என்னோடய பிள்ளைங்க வந்து சொல்லிட்டு இருப்பாங்களா, அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதை வந்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவள்கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தேன். எப்போ பார்த்தாலும் இந்த குட்டி வாண்டு எப்போ பார்த்தாலும் என்னோடய வகுத்தை வந்து தடவுறதே வேலையாக போச்சு. கன்சீவ் ஆனதுலேருந்து இந்த மாதிரி தான் வந்து பண்ணிகிட்ருப்பாளுங்க. வகுத்தை தடவுவாளுங்க. அப்புறம் வந்து காது வச்சு கேட்டுகிட்டே இருப்பாங்க, சவுண்டு கேட்குது சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு என்ஜாய்மெண்ட் இவங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அது என்ன சொல்கிறது, புளிப்பு மிட்டாய், அதாவது வந்து பார்த்திங்கன்னா இலந்த பழம் மிட்டாய் இருக்குல்ல, அது வந்து வாங்கிட்டு வந்திருந்தா அசிதா என்கிட்ட கொடுத்தா. சரி நான் அப்புறம் சாப்பிட்றேன், இப்போ வந்துட்டு பக்கோடா சாப்பிட்டுட்டு காஃபி வந்து குடிக்கணுமா அப்படின்ட்டு அப்புறம் காஃபி வந்து போட்டேன். அவங்கள போய் ஃப்ரெஷ்அப் ஆக சொல்லிட்டேன். போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வாங்க, நான் காஃபி போட்டு தரேன், குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பக்கோடா வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். நைட்டுக்கு சாதம் மீன் குழம்பு இருக்குது, ஓகே தானே, வேணும்னா முட்டை வந்துட்டு ஆம்லேட் வேணால் போட்டு அம்மா தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் காஃபி வந்து போட்டாச்சு. காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அன்னையோட டே வந்துட்டு முடிஞ்சிருச்சு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெனஸ்டே மார்னிங். வெனஸ்டே மார்னிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெஷ்அப் ஆயாச்சு. ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அன்னைக்கு காலையில் வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்தாச்சு. அப்புறம் அசிதாட்ட வந்துட்டு பூ வந்து எடுத்துகிட்டு வர சொன்னேன். சரி பூ வந்து மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவள் வந்து போய் கழுவிட்டு அந்த உருளியை வந்து எடுத்துகிட்டு வந்தா. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து உருளியில் பூ வந்து போட்டுட்டு அப்புறம் பிள்ளையாருக்கெல்லாம் வந்துட்டு பூ வந்து போட்டுட்டேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சாமி வந்து கும்பிட்டாச்சு. என்னத்தை சாமி கும்பிட்டாலும் சாமி நல்லா வசமாக வச்சு செய்யுது அப்படிங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு என்னோடய மைண்ட் செட் வந்து இருக்குது. எவ்வளோதான் நம்ம வந்துட்டு கரெக்டாக இருந்து க சாமிக்கு வந்து கீழ்ப்படிஞ்சு நடந்து எல்லாமே பண்ணினாலும், ஆனால் கடவுள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போதும் போதும் போதுங்கிற அளவுக்கு நல்லா வச்சு செஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லலாம். நானும் அதான் ஒரு முடிவில் இருக்கேன். எவ்வளோ தான் நீ வந்து கஷ்டத்தை கொடுக்குற, நானும் அதை வந்து தாங்கிக்கிறேன். ப்ளஸ் எவ்வளோ கொடுக்க முடியும் உன்னால் கொடு, நான் எவ்வளோ தான் வந்து தாங்குறேன் நானும் பார்க்குறேன், நீனும் எவ்வளோ தான் கொடுக்க முடியுமோ அவ்வளோ கொடு அப்படின்னு சொல்லிட்டு அதுகிட்ட வந்துட்டு கடவுள்கிட்ட வந்துட்டு வாக்குவாதம் வந்து பண்ணிட்டு இருந்தேன். இதை தான் எங்கள் அம்மாட்டையும் சொல்லி புலம்பிகிட்டு இருந்தேன். இது கல் விளக்கு, அந்த காலத்து கல் விளக்கு, எங்களோட முன்னோர்கள் வச்சுருந்த கல் விளக்கு அது வந்து இருந்துச்சு. அதை பத்திரப்படுத்தி நான் அதில் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்ருக்கேன். அப்புறம் வெளியில் சாமி கும்பிட்டுட்டு சாம்பிராணியெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே உள்ள பூஜை அறையில் வந்துட்டு விளக்கேற்றி அதுக்கப்புறம் சாமி வந்து கும்பிட்டேன். காலையில் குளித்த உடனே இப்போலாம் வந்துட்டு இருமல் வந்துடுது. அதே மாதிரி தும்மல் ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிருது. கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகிட்டே வருது. நல்லா வெயில் போடுது. அதுக்கப்புறம் நைட் ஆகிட்டா பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர கூலிங்காக இருக்குது. காலையில் அதை விட கூலிங்காக வந்துட்டு இருக்குது. அன் டயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கூலிங்காக இருக்கிற மாதிரியே வந்துட்டு ஃபீல் ஆகுது. ஒருவேளை கிளைமேட் மாறிட்டே வருதோ, குளிர்காலம் ஆரம்பிச்சிருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அம்மாட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் அன்னைக்கு காலையில் வந்துட்டு நல்லா வந்து தலை குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமியும் நல்லபடியாக வந்து கும்பிட்டாச்சு. அன்னைக்கு வந்து காலையில் அம்மா தான் வந்து குக் பண்ணாங்க. அவங்க தான் வந்து குக் பண்ணுறது, மாற்றி மாற்றி குக் பண்ணிக்குவோன்னு வச்சுக்கோங்களே. நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ஆள் ஹெல்ப்புக்கு வர்றாங்க அப்படின்னா அவங்களே போட்டு வேலை வாங்குறது எனக்கு வந்துட்டு பிடிக்காது. ப்ளஸ் அவங்களும் நம்மளை மாதிரி மனுஷன் தானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நானும் ஹெல்ப் பண்ணுவேன். அப்புறம் அம்மாவும் வந்து பார்த்துக்குவாங்க. பிள்ளைங்கள்ட்டே வந்து அதட்டுறது, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், வேலை பாருங்கள் அப்படின்னு வந்துட்டு ஒரு சில வேலைகளை வந்து பிள்ளைங்களும் வந்து செஞ்சு தருவாங்க. சுவசரி வெளியில் வாசக்கூட்டி கோலம் போடுவா. அசிதா விளக்கி வச்ச பாத்திரம் எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கிச்சன் வந்து கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுப்பா. இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து பார்ப்பாங்க. அன்னைக்கு வெனஸ்டே மார்னிங் வந்துட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நல்லபடியாக வந்துட்டு சாமி வந்து கும்பிட்டாச்சு. என்ன தான் கஷ்டத்தை கொடுத்தாலும் நம்ம வந்து மற்றவங்கள்ட்ட சொல்லி ஃபீல் பண்ணுறத விட ப்ளஸ் சாமிகிட்ட சொல்லி முறையிடுறது அது கொஞ்சம் மைண்டுக்கு ரிலாக்ஸாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்துட்டு தோணுது. அன்றைக்கி வந்துட்டு சாமியை வந்து கும்பிட்டாச்சு. என்ன பண்ணுறது, எல்லாமே நல்லதுக்கு தான், நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு போயிட்டுருக்க வேண்டியதான். பாசிட்டிவாக ஒரு கஷ்டம் வந்துச்சு அப்படின்னா அதுக்கடுத்து ஒரு சந்தோஷம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படி தான் வந்து எல்லாத்தையுமே வந்து கடந்து போயிட்டுருக்கேன். அந்த மாதிரி தான் நீங்களான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா தலை வந்து சுத்தமாக காயவே இல்லை. இருக்கிறதே அஞ்சாறு முடி, அந்த அஞ்சாறு முடியும் காயவே இல்லை, வேர்த்துக்கிட்டே வேற இருக்குது. அதே மாதிரி தலை வந்து ஈரமாகவே இருந்துச்சு. வெளியில் வந்துட்டு வந்து கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸாக வரலான்னு பார்த்தா வாசும் சரி சிம்பாவும் சரி மாற்றி மாற்றி கட்டி பிடிச்சி சண்டை போட்டுட்டு, அதோடையும் பார்த்தீங்கன்னா சிம்பா கத்துற கத்துல காதுலேருந்து ரத்தம் வந்துடும் இருக்கு. அந்த மாதிரி கத்திக்கிட்டே இருக்குது. ஏ வாய் மூடு பேசாமல் இருந்தாலும் இருக்கிறதே கிடையாது. அப்புறம் சுபஸ்ரீ அஸ்விதா வந்துட்டு ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிட்டு இருந்தாங்க சைட் பை. இன்றைக்கி அம்மா வந்துட்டு லெமன் சாதம் தான் வந்து செய்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி என்ன செஞ்சாலும் சரி போயிட்டு ஒழுங்காக சாப்பிட்டு ஒழுங்காக படித்து ஒழுங்காக வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தேன் பிள்ளைங்கள்ட்ட. பார்த்தீங்களா, இப்படி தான் வந்து பண்ணிகிட்ருப்பா சுபஸ்ரீ. எப்போ பார்த்தாலும் என்னோடய வகுத்தை வந்து தடவிட்டே இருப்பாள். பாப்பா சவுண்டு கேட்குது அப்படின்னு வந்து சொல்லிகிட்டே இருப்பாள். சவுண்டு கேட்குது சவுண்டு கேட்குது குரு குருன்னு சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று சொல்லி காமெடி பண்ணிக்கிட்டே இருப்பாள். இப்படி தான் வந்து போயிட்டுருக்கு இந்த கர்ப்ப கால சூழ்நிலைகள். அப்புறம் அப்படியே வந்துட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வெளியில் வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பிள்ளைங்களையும் வந்துட்டு சைட் பை வந்து கிளம்ப சொல்லி சவுண்டு வந்து போட்டுகிட்டே இருந்தேன். சீக்கிரம் கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு டைம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. காலையில் ஸ்கூல் கிளப்புறது தான் வந்துட்டு இருக்கிறதுலே பெரிய டாஸ்க்கு அப்படின்னு சொல்லலாம். கிளப்புறதுக்குள்ளேயும் போதும் போதும்னு ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிச்சனுக்கு வந்துட்டு கிச்சனில் லைட்டை போட்டுட்டு ஹாலில் வந்து லைட்டை வந்து அமுத்த சொன்னேன். இப்படியே எல்லா பக்கட்டும் லைட்டை போட்டு வைங்க, கரண்ட் பில் வந்து எகிற போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கலரப்பழம் இருந்துச்சு, அதை வந்து பொரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நான் பொரித்தேன். அம்மா வந்துட்டு பிள்ளைங்களுக்கு வந்து தலை வந்து ரெட்டச்சடை வந்து பின்னி விட்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. லெமன் சாதம் வந்து கிண்டி வச்சுட்டு அப்புறம் நான் வந்துட்டு கலரப்பழம் வந்து பொரிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் அன்றைக்கி வந்துட்டு லெமன் சாதம் வந்து அம்மா வந்து கிண்டியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வதக்கு துவையல், இது எங்கள் அம்மா சூப்பராக செய்வாங்க. அந்த வதக்கு துவையல் வந்து செஞ்சுருந்தாங்க. சாதம் காலையில் வடித்தது இருந்துச்சு. அப்புறம் நேற்று வந்து செஞ்ச அந்த வாழைக்காய் பக்கோடா வந்துட்டு இருந்துச்சு. நேற்று நைட்டு, அதாவது நேற்று ஈவினிங் வந்து செஞ்சிருந்த சாதம் வந்து கொஞ்சம் இருந்துச்சு, அது தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்க. இதுதான் வந்து இன்றைக்கி வந்துட்டு சமைச்சிருந்தது. அப்புறம் பிள்ளைங்க அவங்களே வந்துட்டு டிஃபன் பாக்ஸ் வந்து பேக் பண்ணுறேன்ட்டாங்க. அப்புறம் அவங்கள பேக் பண்ண சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் சைட் பை வந்துட்டு காலையில் வந்துட்டு மொதல் வேளை சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி வந்து குடிப்பேன். பச்சை தண்ணி வந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு மற்ற வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணுறது. அதுக்கப்புறம் காஃபி குடிக்கிறதா இருக்கட்டும், ஏதாவது சாப்பிட்றதா இருக்கட்டும், அந்த மாதிரி வந்துட்டு பண்ணுறது. இந்த மாதிரி ஒன் பாட் ரைஸ், அதாவது தயிர் சாதம், லெமன் சாதம், தக்காளி சாதம், இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ வந்து என்ன பண்ணிடுவேன்னா, பிள்ளைங்க டிஃபன் பாக்ஸ் கட்டையிலே நானும் கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சிருவேன். அப்புறம் அவங்க கட்டிகிட்டு இருந்தாங்களா, சரி சுக்கு காப்பி வந்து போடலாம், ஒரே தும்மலாக வருது போச்சு, சளி இது பிடிச்சிருமோ அப்படின்னு சொல்லி பயந்து அதுக்கப்புறம் சுக்கு காப்பியை வந்து போட்டுட்டேன். போட்டு ஃபஸ்ட்டு குடிச்சிட்டு போயிட்டு ஃபேனில் உட்காந்தா பயங்கரமாக வேர்த்து ஊற்றிட்டே இருந்துச்சு. ஃபேனில் போய் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் சுக்கு காப்பியை வந்து போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு சாப்பிட போகிறேன். அம்மா வந்துட்டு பிள்ளைங்களை கிளப்பிட்டுருக்காங்க, அவங்களும் ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.